நாமக்கல் டிஸ்ட்ரிக்ட்ல சித்தம்பூண்டி அப்படிங்கிற இந்த ஒரு ஊர்ல ஒரு அம்மா வயசானவங்க என்ன பண்றாங்க, ஒரு சொந்தக்காரவங்க வீட்டுக்கு போறாங்க. போயிட்டு வீட்டுக்கு திரும்பவும் வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் திடீர்னு பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு வந்தது ரெண்டு நபர்கள் என்ன பண்றாங்க, உங்ககிட்ட இருக்கிற பணம் நகை எல்லாத்தையுமே வெளியே எடு அப்படின்னு சொல்லி மிரட்டிக்கிட்டே இருக்காங்க. கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது வாயில முகத்துல அப்படின்னு எல்லா இடத்துலயும் கத்தி குத்து இந்த அளவு கொடூரமா தாக்கி இருக்கிற பணத்தெல்லாம் தூக்கிட்டு ஓடி இருக்காங்க. இந்த ஒரு சம்பவம் எப்படி இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? இதெல்லாம் Deepika புதுசா Deepika அப்படின்னு கேட்டீங்கன்னா அதே ஸ்டேட்டை தான் சீமான் அவர்களும் கேட்கிறாரு. கொங்கு மாநிலத்துல எவ்வளவு நடக்குது, எவ்வளவு எவ்வளவு ஒண்ணு ஒண்ணா டெய்லியும் ஒரு 60 வயசு கிழவிய வந்து கூட்டிட்டு போயிட்டு பாலியல் பலாத்காரம் பண்றாங்க வயதானவங்களை. அண்ட் நிறைய டிஸ்ட்ரிக்ட்ஸ்ல நம்மளும் ரீசெண்டா ரொம்ப ரொம்ப ரீசெண்டாவே பார்த்துட்டு இருக்கோம். வயசான தம்பதிகளை பார்த்து டார்கெட் பண்ணி கொல்லைப்புறத்துல வீடு இருக்கிறவங்களை டார்கெட் பண்ணி அவங்களை இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காங்களே, இதை ஏன் வந்து திமுக அரசு கேட்கல அப்படிங்கிற ஒரு பெரிய குற்றச்சாட்டான ஒரு கேள்வியும் இருக்கு. சோ அவர் என்ன கேட்கிறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, கொடூர திமுக ஆட்சிக்கு கொலைக்கள தலைநகரமாகும் கொங்கு மண்டலமே சாட்சி அப்படின்ட்டு ஒரு ரைமிங்கான ஒரு வார்த்தையோட கேக்குறாரு. என்ன ரைமிங்கா நம்ம அப்படியே வந்து அவரை கலாய்ச்சாலும் உண்மையான விஷயம் தானே. சோ யோசிச்சு பாருங்க, ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட்ல திரும்ப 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 ரொம்ப சமீப காலத்துல ஒரே விஷயம் ஒரே மாதிரியான ஆடியன்ஸை ரீச் பண்ணி டார்கெட் பண்ணி அவங்கள மட்டும் வந்து கொலை பண்ணிட்டு இருக்காங்க ஒரு நபர்கள் அப்படிங்கும்போது கேள்வி கேட்க வேண்டிய இடத்துல யார் இருக்கா, தண்டிக்கப்பட வேண்டிய இடத்துல யார் இருக்கா அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? இவங்களுடைய அரசாங்கம் வேலை பார்க்குது அப்படிங்கும்போது போலீசாரோ அரசு அதிகாரிகளோ எவ்வளவோ பேரு அங்க இருப்பாங்க. அவங்க எல்லாம் ஏன் இன்னும் பயம் வைக்கல அப்படிங்கிறது இன்னொரு பெரிய கேள்வியா இருக்கு. சோ திருப்பூர் மாவட்டத்துல பல்லடகி அப்படிங்கிற இந்த ஒரு இடத்துலயும், ஈரோடு மாவட்டத்துல சிவகிரி அப்படிங்கிற இங்க ஒரு இடத்துலயும், அண்ட் நாமக்கல்ல நம்ம முன்னாடி பார்த்த மாதிரி சித்தம்பூண்டிங்கிற ஒரு இடத்துலயும், ஸோ டோட்டலா சுத்தி சுத்தி பார்க்கும்போது கொங்கு மண்டலம் மட்டும்தான் ஒரு பெரிய சிறையா பிடிக்கப்படுது. சோ கொங்கு மண்டலத்துல ஏன் இவ்வளோ இவ்வளோ தாக்குதல் நடக்குது? வேற வேற கட்சி தலைவர்கள் வராங்க, நாங்க பாத்துக்கிறோங்கிறாங்க, அவங்க அவங்களும் போயிட்டாங்க. திமுகவை மட்டும்தான் குற்றம் சாட்டணும் அப்படின்னு சொல்லி அவங்களும் இன்னும் ஏதாச்சும் ஒரு நல்ல எஃபெக்டிவா பண்ணலாம்ல, எல்லா கட்சிகளும் உள்ள இறங்குறாங்க, பார்த்து விமர்சனம் மட்டும் ஒரு கோடிட்டு காமிச்சிட்டு போறது ஏன்? அவங்கள இதெல்லாம் பண்ண வைக்கணும், அவங்கள மக்கள் எல்லாரும் போராடுங்க, எது எதுக்கோ போராடுறவங்க நீதி வேணும் அப்படின்னு சொல்லி இதுக்கான ஒரு ஜஸ்டிஸ் கிடைக்கணும்னு போராடுங்க, என்ன வேணா பண்ணலாம்ல அப்படிங்கிறது மக்களுடைய ஒரு பெருத்த குரலாகவும் இருக்கு. ஸோ இந்த விஷயம் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? சீமான் அவர்கள் சொல்லியிருக்கிறார் திமுகவை வேஸ்ட் அப்படின்னு, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை ப்ளீஸ் கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. நிறைய விஷயங்கள் பேசலாம், நிகழ்கால நிகழ்வுகள் உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.